Hello friends, welcome to Athiyaman team. இந்த வீடியோவில் மத்திய அரசோட பார்ட் 2 வீடியோ கண்டினியூஷன் பார்க்க போகிறோம். பார்ட் 1ல் வந்து பாராளுமன்றத்தில் கூடிய இரு அவைகள், ஸோ அதை பற்றி பார்த்துருந்தோம். ஸோ அதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுவாங்க, அவங்களுடைய பதவிக்காலம் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். ஸோ இப்போது அடுத்தது வந்து நிர்வாக தலைமையில் இருக்கக்கூடிய டாபிக்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்திய குடியரசுத் தலைவர். ஸோ இந்திய குடியரசுத் தலைவர் அப்படிங்கிறவர் வந்து யார், ஸோ அவர் வந்து எப்படி தேர்ந்தெடுக்கப்படுகிறார், ஸோ அப்படிங்கிறத பற்றி எல்லாமே இந்த பார்ட்டில் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம 9th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய பாலிட்டி பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்திய அரசியலமைப்பின்படி குடியரசுத் தலைவர் இந்திய குடியரசின் தலைவராகவும் இந்திய ஒன்றியத்தின், அதாவது யூனியன் நிர்வாக தலைவராகவும் விளங்குகிறார். ஸோ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே ஸோ பிரசிடென்ட் ரிலேட்டடான டாபிக் தான் இந்த வீடியோவில். மேலும் நீதித்துறைக்கும் பொறுப்புடையவர். ஸோ ஜுடிஷியல் பார்ட்லேயும் அவர் வந்து பொறுப்பு இருக்குது அவருக்கு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா 53வது அரசியலமைப்பு சட்டத்தின்படி மத்திய அரசாங்கத்தின் அதிகாரங்கள் அனைத்தும் குடியரசுத் தலைவரிடமே உள்ளன. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட அதிகாரங்கள் யார்கிட்ட இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 53 அப்படிங்கிறத படி பார்த்தோம்னா, கான்ஸ்டியூஷனில் இருக்கக்கூடிய ஆர்டிகல் 53 படி பார்த்தோம்னா மத்திய அரசின் அதிகாரங்கள் அனைத்தும் குடியரசுத் தலைவர்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இவ்வதிகாரங்களை இவர் நேரடியாகவோ அல்லது கீழ் இயங்கும் அலுவலர்கள் மூலமாகவோ செயல்படுத்தலாம். ஸோ ஒன்று அவர் டைரெக்டாக இந்த ரைட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணலாம், இல்லாட்டி அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் மூலமாக இந்த முயற்சிகளை செய்யலாம். ஸோ இப்போது திருமதி பிரதிபா தேவி சிங் பாட்டல் அப்படிங்கிறது முன்னால் இருந்த பிரசிடென்ட். இப்போ வந்து பிரணாப் முகர்ஜி இருக்கார். இதுக்கப்புறம் இப்போ எலெக்ஷன் வந்து ஜூலை 20th 17th நடக்க போகுது. அப்போ வந்து நியூ பிரசிடென்ட் வந்து யார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜூலை 25th புதிய பிரசிடென்ட் வந்து அப்பாயின்ட் பண்ண போகிறாங்க. 25th பழைய பிரசிடென்ட்டோட பதவிக்காலம் முடியுது. ஸோ பிரசிடென்ட்டோட பதவிக்காலம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ். ஸோ குடியரசுத் தலைவருக்கான தகுதிகள் என்னென்ன, பிரசிடென்ட்டுக்கான எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். ஸோ இது எல்லாத்துக்குமே காமன். ஸோ இந்தியன் சிட்டிசன்ஸ் மட்டும்தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய பொறுப்புகளை ஏற்க முடியும். ஸோ 35 வயது நிறைந்தவராக இருக்க வேண்டும். ஸோ பிரசிடென்ட்டுக்கான ஏஜ் லிமிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 35. ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு ஏஜ் லிமிட் பார்த்தோம், 25. எதுக்கு? லோக்சபாவுக்கு. அதுக்கப்புறம் 30 பார்த்தோம் ஏஜ், எதுக்கு? ராஜ்யசபாவுக்கு. ஸோ இது எல்லாமே வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏன்னா ஏஜ் லிமிட்டில் வச்சு கேள்வி கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ நம்ம ஒவ்வொரு டைம் பார்க்கும்போதும் ஸோ நம்ம ப்ரீவியஸில் என்ன பார்த்தோம், என்னென்ன ஏஜஸ் வந்து நம்ம பாலிட்டியில் என்னென்ன ஏஜ்லாம் நம்ம வந்து கிராஸ் பண்ணி வந்துட்டுருக்கோம் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கலாம். அடுத்து லோக்சபை என அழைக்கப்படும் மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய தகுதி உடையவராக இருக்க வேண்டும். ஸோ லோக்சபாவுக்கு தேர்ந்தெடுப்போம் இல்லையா, ஸோ இந்த அவைக்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய தகுதி உடையவராகவும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது இன்னொரு அடிஷ்னல் எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா. அடுத்து மத்திய மாநில மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளில் ஊதியம் பெறும் பதவி வகித்தல் கூடாது. ஸோ கவர்மெண்ட் செக்டார் எதுலேயுமே வந்து எந்த அமைப்பிலையுமே ஒரு ஊதியம் பெறும் பதவிகள் அவர் வந்து இருக்கக்கூடாது. அடுத்து நாடாளுமன்றத்தில் இரு அவைகளிலும் மாநில சட்டமன்ற அவைகளிலும் உறுப்பினராக இருத்தல் கூடாது. ஸோ கரண்ட்டாக அவர் வந்து எந்த அவையிலையும் வந்து ஸோ எந்த ஒரு அரசியல் கட்சியிலையும் இல்லாமல் எம்எல்ஏவும் இருக்கக்கூடாது, எம்பிஸ் எதுவுமே எந்த போஸ்ட்டும் அவர் இருக்கக்கூடாது. ஸோ அப்படி உறுப்பினராக இருந்தால் குடியரசுத் தலைவருக்கு தேர்வுக்கு முன் விலகிவிட வேண்டும். ஸோ அப்படி இருக்கிற ஒரு பொசிஷனில் இருந்தார்னா அந்த பழைய பதவியிலிருந்து விலகிட்டு குடியரசுத் தலைவருக்கான இதுக்கு வந்து நிற்கலாம். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து கண்டிஷன்ஸ். என்னென்ன கண்டிஷன்? சிட்டிசனாக இருக்கணும், 35 வயசு நிரம்பியவராக இருக்கணும், லோக்சபாவுக்கு தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய தகுதி படைத்தவராக இருக்கணும், எந்த ஒரு அமைப்புகளிலும் ஊதியம் பெறும் பதவியில் இருக்கக்கூடாது. சரிங்களா? அடுத்து எம்பி எம்எல்ஏ அப்படிங்கிற எந்த ஒரு போஸ்ட்டும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அதை ரிசைன் பண்ணியிருக்கணும். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து குடியரசுத் தலைவருக்கான தகுதிகள். அடுத்து தேர்தல் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் என்ன முறையில் தேர்ந்தெடுக்கப்படுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறையை பின்பற்றி ஒற்றை மாற்று வாக்கு முறையில் தேர்வாளர் குழுவால் குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், பிரசிடென்ட் எலெக்ஷன் வந்து நம்ம வந்து பார்ட் 3 வீடியோவில் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் டவுட் கிளாரிஃபிகேஷனில். அதில் பிரசிடென்ட்டோட எலெக்ஷன்ஸ் எப்படி நடக்குது அப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ஸோ இங்கே நம்ம வந்து அதனுடைய டெக்ஸ்ட் புக்கில் என்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்கலாம். ஸோ அதில் வந்து நம்முடைய பிரசிடென்ட் இப்போ கரண்ட்டாக president announcement, election announcement announce பண்ணியிருக்காங்க இல்லையா, அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். அப்புறம் என்னென்ன முறையில் வந்து இப்போ எலெக்ஷன் நடக்கும், எப்போது ஓட் கவுண்டிங் எப்படிலாம் நடக்கும், யார் யாரெல்லாம் ஓட் போடுவாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் நம்ம வந்து பார்த்தோம். ஸோ இதில் வந்து டெக்ஸ்ட் புக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம கவர் பண்ணுவோம். ஸோ அதாவது எலெக்ஷன்னு பார்த்தீங்கன்னா விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறையை பின்பற்றி ஒற்றை மாற்று வாக்கு முறையில் தேர்வாளர்கள் குழுவால் குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இத்தேர்வாளர்கள் தேர்வாளர் குழுவில் நாடாளுமன்ற இரு அவைகளின் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் மற்றும் மாநில சட்டப்பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் இடம்பெற்றிருப்பர். யாரெல்லாம் இந்த எலெக்ஷனில் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்பிஸ், ஸோ இரு அவைகளில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் இருக்காங்க இல்லையா, நாடாளுமன்ற இரு அவைகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் மற்றும் மாநில சட்டப்பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், MLAs, member of legislative assemblies. So member of parliaments, member of legislative assemblies. So இந்த உறுப்பினர்களாம் இவங்க ஓட் பண்ணுறதுக்கு தகுதி உடையவர்கள். ஸோ பிரசிடென்ட் அப்படிங்கிறவரை எப்படி பதவி நீக்கம் செய்வாங்க அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க பாருங்கள். பதவிக்காலம் முடியும் முன்னரே குற்ற விசாரணை மூலமாக இவரை பதவி நீக்கம் செய்ய நாடாளுமன்றத்தினால் முடியும். சட்ட திருத்தம் 61. ஸோ ஆர்டிகல் 61 படி பிரசிடெண்ட்டை வந்து ஒரு நீதி விசாரணை மூலமாக, அதாவது அவர் மேலே ஏதாவது குற்றம் அப்படின்னு சுமத்திருக்காங்கன்னா அந்த குற்ற விசாரணையை முன் வச்சு அதை நிரூபிச்சிட்டாங்கன்னா ஸோ அவரை வந்து பதவிக்காலம் 5 ஆண்டுகள் பதவிக்காலம் முடியறதுக்கு முன்னாடியே அவரை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ இம்பீச்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். ஸோ பிரசிடெண்ட்டை வந்து ரிமூவ் பண்ணுறதை மட்டும் அப்படி சொல்லுவாங்க. ஸோ அவருடைய பதவி காலத்திலேருந்து அவருடைய பதவியை நீக்கம் செய்கிறது. ஸோ ஒரு பிரசிடெண்ட் வந்து எத்தனை முறை வந்து பிரசிடெண்ட்டாக இருக்கலாம்? ஸோ ஆல்ரெடி வந்து இப்போ பிரணாப் முகர்ஜி பிரசிடெண்ட்டாக இருக்கார். ஸோ திரும்ப அவர் பிரசிடெண்ட்டாக இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவர் வந்து எலெக்ஷனில் நிற்கலாம். தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய தகுதி உடையவர் அவர். சரிங்களா? அவர் எத்தனை முறை வேணாலையும் வந்து பதவி ஏற்றுக்கலாம். சரிங்களா? ஸோ இவ்வளோதான் லிமிட் அப்படின்னு சொல்லி கிடையாது. பட் USA அப்படின்ற இது போல் கண்ட்ரிகளில் வந்து லிமிட் இருக்குது. 2 டைம்ஸ் தான் வந்து அவர் வந்து பிரசிடென்ட் கேண்டிடேட்டாக இருக்க முடியும். அதுக்கு மேலே வந்து அவர் பதவி வகிக்க முடியாது. ஸோ 10 ஆண்டுகள் தான் வந்து அவங்க அந்த பிரசிடென்ட் போஸ்ட்டில் இருக்க முடியும். அதுக்கு மேலே வேற ஒரு கேண்டிடேட் தான் நிறுத்துவாங்க. பட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. பட் அந்த மாதிரி ரிப்பீட்டடாக ஸோ அதிக முறை யாரும் இருந்ததில்லை. சரிங்களா? ரீசெண்ட் டேஸில் ஸ்டார்டிங்கில் தான் ராஜேந்திர பிரசாத் கண்டினியூஸாக இருந்தார். அதுக்கப்புறம் வந்து நமக்கு தொடர்ச்சியாக ஒரே குடியரசுத் தலைவர் இருந்தது கிடையாது. பட் இந்த கண்ட்ரிஸ்லாம் இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் இருக்குது. 2 டைம்ஸ்க்கு மேலே வந்து பிரசிடென்ட் கேண்டிடேட்டராக தேர்ந்தெடுக்கப்பட தகுதி இல்லை. 2 டைமுக்கு மேலே இருந்தால் தேர்ந்தெடுக்கப்பட மாட்டார்கள். பட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு முறை குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய தகுதி உடையவர் ஆவார். இவர் பதவி விலக விரும்பினால் தனது ராஜினாமா கடிதத்தை குடியரசு துணைத் தலைவருக்கு அனுப்ப வேண்டும். ஸோ குடியரசுத் தலைவர் தானாக பதவி விலக விரும்புகிறார் என்றால் அவர் வந்து துணை குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவார். துணை குடியரசுத் தலைவர் மக்களவைத் தலைவருக்கு உடனடியாக குடியரசுத் தலைவர் ராஜினாமை பற்றி அறிவிப்பார். சரிங்களா? ஸோ மக்களவையில் வந்து, அதாவது லோக்சபாவில் வந்து குடியரசுத் தலைவர் வந்து பதவி விலகிறார் அப்படிங்கிற அவருடைய கடிதத்தை வந்து சபாநாயகர், அதாவது குடியரசுத் தலைவர் அங்கே வந்து அறிவிப்பார். அடுத்து பணிகள். குடியரசுத் தலைவரின் பணிகள் 2 வகையாக பிரிக்கப்படுகிறது. ஸோ இதில் யாராக இருக்காங்கன்னா லோக்சபா உறுப்பினர்களும் ராஜ்யசபா உறுப்பினர்களும் தேர்வுக்குள்ள இருப்பாங்க. ஸோ அடுத்து வந்து குடியரசுத் தலைவரின் பணிகள் அப்படின்னு பார்த்தோம்னா குடியரசுத் தலைவரின் பணிகள் 2 வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. அவை நிர்வாக பணிகள், சரிங்களா, நெருக்கடி கால அதிகாரங்கள். ஸோ நெருக்கடி கால அதிகாரங்கள் சாதாரண காலங்களில் குடியரசுத் தலைவர் கீழ்கண்ட நிர்வாக பணிகளை, ஸோ நிர்வாக பணிகள்னால் ஸோ ஆர்டினரி டேஸில் வந்து எப்படின்னா அவங்க வந்து அவங்களுடைய ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெருக்கடி கால அதிகாரங்கள் அப்படிங்கிறதுல வந்து அந்த நெருக்கடி எமர்ஜென்சி பீரியடில் வந்து ஸோ எப்படிலாம் ஹேண்டில் பண்ணணும், ஸோ என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான அதிகாரங்களை வந்து நிர்வாக பணிகளை வந்து கீழே மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ஸோ என்னென்ன நிர்வாக அதிகாரங்கள்? சட்டமன்ற அதிகாரங்கள், நிதி அதிகாரங்கள், நீதித்துறை அதிகாரங்கள், இராணுவ அதிகாரங்கள், நெருக்கடி கால அதிகாரங்கள். ஸோ இதெல்லாம் வந்து அவருடைய அதிகாரங்களில் இருக்குது. ஸோ நிர்வாக அதிகாரங்களில் பார்த்தீங்கன்னா, ஸோ இந்திய குடியரசுத் தலைவர் அப்படிங்கிறவர் நாட்டின் நிர்வாக தலைவர் ஆவார் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். நாட்டின் நிர்வாகம் இவரது பெயரால் மேற்கொள்ளப்படுகிறது. பாராளுமன்றத்தில் கொண்டு வரப்படும் அனைத்து சட்டங்களும் இவரது ஒப்புதல் பெற்ற பின்னரே சட்டமாக வெளிவரும். ஸோ எந்த ஒரு மசோதா சட்டம் எது கொண்டு வந்தாலும், சரிங்களா, அது வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட ஒப்புதல் வாங்கியிருக்கணும். சரிங்களா? குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுத்தா மட்டும்தான் இந்த மசோதா எல்லாமே வந்து பாஸ் ஆகும். அதாவது ஆர்டராக வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ இந்த மசோதாலாம் என்னென்னா, நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களெல்லாம் சேர்ந்து இந்த மசோதாவெல்லாம் தாக்கல் செய்வாங்க. அப்புறம் ஃபைனலைஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்குள்ளேயே வாக்கெடுப்பு நடத்தி ஓகே இதை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவாங்க. சரிங்களா? குடியரசுத் தலைவர் என்ன பண்ணுவார்னா, அவர் வந்து அந்த மசோதாவுக்கு ஒப்புதல் வழங்குவார். ஒப்புதல் மட்டும்தான் வழங்கணுமா, அதை ரிஜெக்ட் பண்ண முடியாதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவர் ரிஜெக்ட் பண்ணலாம். ஆனால் ஃபுல்லாக ரிஜெக்ட் பண்ண முடியாது. அதில் என்னென்னா மறுபரிசீலனை பண்ண சொல்லலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஆட் பண்ணுங்கள், இந்த இது வந்து சரியில்லை அப்படிங்கிறது அதில் கரெக்ஷன் சொல்லலாமே தவிர டோட்டலாக ரிஜெக்ட் பண்ண முடியாது. அதாவது திருப்பி அவங்களுக்கு வந்து இந்த மசோதாவை திருப்பி ரிவைஸ் பண்ண சொல்லி அனுப்புவார். பட் அவங்க வந்து ஓகே ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்கன்னா திருப்பி பண்ணிட்டு அனுப்பிச்சாங்கன்னா அவர் கண்டிப்பாக அதை ஒப்புதல் கொடுத்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. சரிங்களா? கம்ப்ளீட்டாக இதை வந்து நான் ரிஜெக்ட் பண்ணுறேன் அப்படின்னு அவாய்ட் பண்ண முடியாது. சரிங்களா? ஸோ என்ன மசோதா வந்தாலும் இங்கே மக்களவையில் ஒப்புதல் வாங்கி, அதாவது மக்களவை என்ன பாராளுமன்றத்தில் ஒப்புதல் வாங்கி வரக்கூடிய அனைத்து சட்டங்களும் இவரதல் ஒப்புதல் பெற்று வரும். ஸோ இங்கே ஒப்புதல் ஆயிடுச்சுனாவே குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுக்கக்கூடிய சான்ஸ் கண்டிப்பாக இருக்குது. அடுத்து ஸோ யார் யாரெல்லாம் இவர் வந்து அப்பாயிண்ட் பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரசிடென்ட் வந்து யாருக்கெல்லாம் பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரைம் மினிஸ்டர், சரிங்களா, பிரதம அமைச்சர், அவருக்கு வந்து பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார். ஸோ இவர் ஒரு மினிஸ்ட்ரி இது ஒரு டிபார்ட்மெண்ட் வந்து கொண்டு வருவார். ஸோ யார் யாரெல்லாம் நீங்கள் வந்து மினிஸ்ட்ரியில் இந்தந்த போஸ்ட் கொடுக்க போகிறோம் அப்படின்னு ஒரு லிஸ்ட் கொடுப்பாரு. ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும், அமைச்சர்கள் எல்லாத்துக்குமே வந்து திருப்பி பதவி பிரமாணம் செய்து வைப்பார். அடுத்து உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி கொடுத்துருக்காங்க இல்லையா, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பார். அடுத்து பிற நீதிபதிகளையும் உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் பிற நீதிபதிகளையும் நியமனம் செய்கிறார். உச்ச மற்றும் உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி, சரிங்களா, மற்றும் பிற நீதிபதிகளையும் நியமனம் செய்கிறார். தேர்தல் ஆணையத்தின் தலைவர், ஸோ எலெக்ஷன் கமிஷனர், சரிங்களா? எலெக்ஷன் கமிஷனரை இவர் தான் அப்பாயின்ட் பண்ணுறாரு. வேறு யார் அப்பாயின்ட் பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா attorney general, CAG, comptroller and auditor general. So அவரையும் வந்து, அதாவது தணிக்கை குழு தலைவர். ஸோ காம்ப்ட்ரோலர் அண்ட் ஆடிட்டர் ஜெனரல்ங்கிறது தணிக்கை குழு தலைவர். அட்டார்னி ஜெனரல் அப்படிங்கிறவர் வந்து கவர்மெண்ட் வக்கீல். சரிங்களா? ஸோ அவரையும் வந்து பிரசிடென்ட் தான் அப்பாயின்ட் பண்ணுறாரு. ஸோ மத்திய பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர். மத்திய பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர்னா என்னென்னா யூபிஎஸ்சி. சரிங்களா? யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், அதுதான் மத்திய பணியாளர் தேர்வாணையத்தின். நம்மளது எப்படி டிஎன்பிஎஸ்சி இருக்குது, தமிழ்நாட்டில் எக்ஸாம் நடத்தி நம்ம இருக்கக்கூடிய போஸ்ட்டுக்கெலாம் ரெக்ரூட் பண்ணுறாங்க இல்லையா, அதுபோல் மத்தியில் இருக்கக்கூடிய போஸ்ட் எல்லாத்தையுமே வந்து யூபிஎஸ்சி அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட் வந்து அவங்க வந்து பணியாளர்களை தேர்ந்தெடுக்கும். ஸோ அந்த தேர்வாணையத்தின் தலைவரையும் யார் தேர்ந்தெடுக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் அப்பாயின்ட் பண்ணுவார். சரிங்களா? இராணுவ படைத்தளபதிகளையும் நியமனம் செய்கிறார். ஸோ இவங்க எல்லாத்தையுமே வந்து அப்பாயின்ட் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட். ஃபஸ்ட்டு பிஎம், அதுக்கப்புறம் அவரோட அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், அதுக்கப்புறம் உச்ச உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதிகள் மற்றும் பிற நீதிபதிகள் சிலரையும் அப்பாயின்ட் பண்ணுறாரு. அப்புறம் election commissioner, chief election commissioner அவரை அப்பாயின்ட் பண்ணுறாரு. CAG, comptroller and auditor general, தணிக்கை குழுவில் இருக்கக்கூடிய தலைமை அதிகாரி அவரையும் அப்பாயின்ட் பண்ணுறாரு. அடுத்து அட்டார்னி ஜெனரல், ஸோ கவர்மெண்ட் வக்கீல் அவரையும் அப்பாயின்ட் பண்ணுறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா மத்திய பணியாளர் தேர்வாணையம் யூபிஎஸ்சி அவங்களையும் அதுக்கான தலைவரையும் அப்பாயின்ட் பண்ணுறாரு. இராணுவ தளபதி அவங்களையும் அப்பாயின்ட் பண்ணுறாரு. சரிங்களா? ஸோ இதுதான் குடியரசுத் தலைவர் பதவி பிரமாணம் செய்து வைக்கக்கூடிய பதவிகள். அடுத்து முப்படை தலைவராகவும் விளங்குகிறார். சரிங்களா? மூன்று படைகளுக்கும் படை தலைவராகவும் குடியரசுத் தலைவர் விளங்குகிறார். ஸோ அடுத்து சட்டமன்ற அதிகாரங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, மத்திய நாடாளுமன்றத்தின் தலைவராக விளங்குகிறார். நாடாளுமன்றத்தின் இரு சபைகளை கூட்டவும் தொடர்ந்து நடத்தவும் கலைக்கவும் இவருக்கு மட்டுமே அதிகாரம் இருக்கிறது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து தலைவராக விளங்குகிறார். இரு சபைகளை கூட்டவும் தொடர்ந்து நடத்தவும் கலைக்கவும் இவருக்கு மட்டுமே அதிகாரம் இருக்கிறது. ஸோ மக்களவை மாநிலங்களவை ரெண்டுத்தையும் இவர் கூட்டலாம், ரெண்டு அவைகளையும் கலைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மக்களவையை மட்டும்தான் அவரால் கலைக்க முடியும், மாநிலங்களவையை கலைக்க முடியாது. ஸோ அப்படின்னு ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். அடுத்து நாடாளுமன்றத்தின் கூட்டத்தை முதல் கூட்டத்தை துவக்கி இதில் உரை நிகழ்த்துகிறார். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து பிஎம் வந்து எலெக்ஷன் முடியுது இல்லையா, மத்தியில் எலெக்ஷன் முடிஞ்சுட்டு பிரைம் மினிஸ்டர் யாருன்னு சூஸ் பண்ணிடுவாங்க. அவர் வந்து பதவி பிரமாணம் செஞ்சு வச்சிருவார் பிரசிடென்ட்டு. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு மீட்டிங் வந்து பார்லிமெண்ட்டில் நடக்கும். ஸோ அந்த கூட்டத்துக்கு பிரசிடென்ட் வந்து தலைமை தாங்கிட்டு அவர் வந்து ஸ்டார்ட் பண்ணுவார். அவருடைய உரையை தொடங்கி நாடாளுமன்ற கூட்டத்தை அவர் தான் ஸ்டார்ட் பண்ணுவார். சரிங்களா? ஸோ அடுத்து நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படும் எந்த ஒரு மசோதாவும் இவரது இசைவு பெற்ற பின்னரே சட்டமாகிறது. பண மசோதா இவரது முன் அனுமதி பெற்றே நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுகிறது. ஸோ எந்த ஒரு மசோதாவாக இருந்தாலும் இவருடைய ஒப்புதல் பெற்று மட்டும்தான் சட்டமாகும். ஸோ மற்றபடி இது வந்து சட்டமாகாது. சரிங்களா? பண மசோதா மணி பில் அப்படிங்கிறது இவருடைய முன் அனுமதி பெற்று மட்டுமே நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுகிறது. அடுத்து கலை, அறிவியல், இலக்கியம் மற்றும் சமூக சேவை போன்ற துறைகளில் சிறப்பு பெற்றவர்களில் 12 உறுப்பினர்களை ராஜ்யசபைக்கு நியமனம் செய்கிறார். நம்ம ராஜ்யசபா பார்க்கும்போது பார்த்தோம், 12 உறுப்பினர்களை வந்து பிரசிடென்ட் வந்து அப்பாயிண்ட் பண்ணுவார் அப்படின்னு பார்த்துருந்தோம். 238 பேர் டைரெக்டாக அப்பாயிண்ட் பண்ணிடுவாங்க ராஜ்யசபாவுக்கு. மொத்தம் இருக்கக்கூடிய 250 உறுப்பினர்களில் 12 பேரை பிரசிடென்ட் அப்பாயிண்ட் பண்ணுவார்னு பார்த்தோம். ஸோ அதுவும் வந்து இவருடைய அதிகாரங்களில் வரும். அடுத்து நீதித்துறை அதிகாரங்களில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடியரசுத் தலைவர் ஒரு நீதிமன்றத்திற்கு கட்டுப்பட்டவர் அல்ல. ஸோ நீதிமன்றம் அப்படிங்கிறது அவர் மேலே எந்த குற்றச்சாட்டும் சொல்ல முடியாது. சரிங்களா? ஆனால் பாராளுமன்றத்தில் அரசியல் குற்றச்சாட்டுகளுக்கு உட்படுத்தலாம். ஸோ பார்லிமெண்ட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் வந்து அவரை குற்றச்சாட்டுகளுக்கு உட்படுத்தலாம். அடுத்து குற்றவாளிகளின் தண்டனைகளை கூட்டவோ குறைக்கவோ அல்லது தள்ளுபடி செய்யவோ இவருக்கு மட்டுமே அதிகாரம் உண்டு. மரண தண்டனையை கூட இவர் தள்ளுபடி செய்யலாம். ஸோ ஒருவருடைய மரண தண்டனையை கூட தள்ளுபடி செய்யும் அதிகாரம் யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவருக்கு தான் அதிகாரம் இருக்குது. ஸோ நீதித்துறையில் அவருக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் என்னன்னா, ஸோ நீதிமன்றத்திற்கு அவர் கட்டுப்பட்டவர் அல்ல, இருந்தாலும் பாராளுமன்றத்தின் அரசியல் குற்றச்சாட்டுகளுக்கு உட்படுத்தப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குற்றவாளிகளின் தண்டனையை கூட்டவோ குறைக்கவோ செய்ய இவருக்கு அதிகாரம் இருக்கு. மரண தண்டனையை தள்ளுபடி கூட செய்யலாம் அப்படிங்கிற ஒரு நீதித்துறை அதிகாரமும் அவருக்கு இருக்கு. சரிங்களா? அடுத்து நிதித்துறை அதிகாரங்கள். நீதித்துறை பார்த்துட்டோம். இப்போ நிதித்துறை அதிகாரங்கள் அப்படின்னு பார்த்துட்டோம். நாட்டின் நிதிக்கு குடியரசுத் தலைவரே முழு பொறுப்பாவார். இவரது பரிந்துரை இல்லாமல் எந்த ஒரு நிதி மசோதாவும் நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்த முடியாது. ஆண்டு வரவு செலவு கணக்கு இவரது அனுமதியுடன் நாடாளுமன்றத்தில் மத்திய நிதி அமைச்சரால் தாக்கல் செய்யப்படுகிறது. அதாவது நிதித்துறையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பரிந்துரையும் இவருடைய ஆலோசனையின் பேரில் தான் நடக்கும். சரிங்களா? இவருடைய முன் அனுமதியுடன் மத்திய அமைச்சராக தாக்கல் செய்யப்படும். சரிங்களா? ஒரு மசோதா அப்படிங்கிறது, நிதி மசோதா அப்படிங்கிறது என்னென்னா, நாடாளுமன்றத்தில் வந்து டைரெக்டாக அவங்களோட அப்பாயிண்ட் பண்ண முடியாது. ஸோ இவர் வந்து அதுக்கு பரிந்துரைக்கணும். அப்படி பரிந்துரைத்தால் மட்டுமே தான் அந்த மசோதா வந்து நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்த முடியும். ஆண்டு வரவு செலவு கணக்கு, பட்ஜெட் எல்லாமே வந்து இவருடைய அனுமதியுடன் நாடாளுமன்றத்தில் மத்திய நிதி அமைச்சர், ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து தாக்கல் செய்வார். சரிங்களா? எதிர்பாராத செலவு நிதியிலிருந்து செலவழிக்கும் உரிமையை குடியரசுத் தலைவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஸோ ஒரு ஃபண்டு ஒதுக்கியிருப்பாங்க.
அந்த ஃபண்ட்லேருந்து செலவழிக்கக்கூடிய உரிமை வந்து குடியரசுத் தலைவருக்கு இருக்குது. ஸோ அது வந்து எதிர்பாராத நிதியிலிருந்து செலவழிக்கும் உரிமையை குடியரசுத் தலைவருக்கு வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் அந்நிதியிலிருந்து நாடாளுமன்றத்தில் இறுதி அங்கீகாரம் பெறும் முன்னர் அரசின் எதிர்பாராத செலவுகளை சமாளிக்க அரசுக்கு முன்பணம் வழங்க அதிகாரம் பெற்றுள்ளார். ஸோ கவர்மெண்ட்டுக்கு பார்லிமெண்ட்டில் ஏதாவது வந்து எதிர்பாராத செலவு இருக்குது, இமிடியேட்டாக எமர்ஜென்சியில் ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா ஸோ அந்த அமௌண்ட்லேருந்து முன்பணம் வழங்குறதுக்கு குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் இருக்குது. சரிங்களா? அடுத்து நெருக்கடி நிலை அதிகாரங்கள், எமர்ஜென்சி பீரியடில் இருக்கக்கூடிய அதிகாரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய நிலைமைகளை சமாளிக்க குடியரசுத் தலைவருக்கு சிறப்பு அதிகாரங்கள் வழங்கப்பட்டுள்ளது. அவை என்னென்னா நெருக்கடி நிலை அதிகாரங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. 3 நெருக்கடி நிலைய அதிகாரங்கள் இருக்குது. ஸோ இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். சரிங்களா? குடியரசுத் தலைவருக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்கள்லேயே முக்கியமானது. சரிங்களா? ஸோ இந்த 3 அதிகாரங்கள் எக்ஸாமில் கேட்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இதனுடைய ஆர்டிக்கல் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ஆர்டிக்கல் என்ன அப்படிங்கிறதும் எக்ஸாமில் கேட்பாங்க. ஸோ இதுதான் வந்து இதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ். சரிங்களா? தேசிய நெருக்கடி நிலை அப்படிங்கும்போது இந்தியாவின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல், போர், அயல்நாட்டு படையெடுப்பு மற்றும் இராணுவ கிளர்ச்சியால் ஏற்படும் போது அதனை சமாளிப்பதற்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் 352வது பிரிவு வழி செய்கிறது. இதன் மூலம் குடியரசுத் தலைவர் நெருக்கடி நிலையை அறிவித்து நாட்டை பாதுகாக்க முடியும். அதாவது நேஷ்னல் வைஸ் நமக்கு வந்து இந்தியாவிற்கு போர் மிரட்டல் வருது, இல்லை இந்தியாவின் பாதுகாப்பிற்கு வேறு ஏதாவது டெரரிஸ்ட் குரூப் வந்து அச்சுறுத்தல் கொடுக்குறாங்க, அயல்நாட்டு படையெடுப்பு, பக்கத்து நாட்டில் இருக்கிறவங்க படையெடுக்கிறாங்க, திடீர்னு பாகிஸ்தான் வந்து நம்ம மேலே போர் அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, இல்லை இராணுவத்தில் ஏதாவது ஒரு கிளர்ச்சி ஏற்படுது அப்படின்னா அதனை சமாளிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 352. சரிங்களா? நேஷ்னல் எமர்ஜென்சி, இது வந்து தேசிய நெருக்கடி நிலை. சரிங்களா? ஸோ இதை வந்து ஆர்டிகல் 352 அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ 325 352 அப்படிங்கிறது வந்து இந்த அரசியலமைப்பு சட்டம் கான்ஸ்டியூஷனில் இருக்கக்கூடிய ஆர்டிகல் 352 படி நேஷ்னல் எமர்ஜென்சியை அறிவிக்க பிரசிடென்ட் வந்து அறிவிச்சிருவார். சரிங்களா? ஸோ அதுக்கான அதிகாரம் அவர்கிட்ட இருக்கு. அடுத்து அரசு நெருக்கடி. ஒரு மாநிலத்தில் மாநில அரசு அரசியலமைப்பு சட்டத்தை மீறி செயல்படும் போது அந்த மாநிலத்தில் நெருக்கடி நிலைமையை கொண்டு வர இந்திய அரசியலமைப்பு சட்டம் 356வது பிரிவு வழி செய்கிறது. இதன்படி மாநிலத்தில் நெருக்கடி நிலை அறிவிக்கப்பட்டு மாநில நிர்வாகத்தை ஏற்றுக்கொள்கிறார். சரிங்களா? ஸ்டேட் எமர்ஜென்சின்னு சொல்லுவாங்க இதை, அரசு நெருக்கடி. ஸோ இந்த ஸ்டேட் எமர்ஜென்சியில் என்ன அப்படின்னா, இப்போ அந்த ஸ்டேட் வந்து அந்த மாநிலத்தில் வந்து அரசியலமைப்பு சட்டத்தை கான்ஸ்டியூஷன் இருக்கிறது படி நடக்காமல் வேறு ஏதாவது வந்து பிரச்சனை, நெருக்கடி நிலை ஏற்படுது, ஆட்சி சரியில்லை, வேறு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா, ஸோ அந்த சமயத்தில் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆட்சி எல்லாத்தையுமே கலைச்சிட்டு ஆளுநர் ஆட்சியை அமல்படுத்திடுவாங்க. சரிங்களா? அதாவது பிரசிடென்ட் ரூல் வந்து கொண்டு வந்துடுவாங்க. பிரசிடென்ட் ரூல்னால் டைரெக்டாக பிரசிடென்ட்டுக்கு வந்து யார் ரிப்போர்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டோட கவர்னர் வந்து பிரசிடென்ட்டுக்கு ரிப்போர்ட் பண்ணிடுவார். சரிங்களா? ஸோ இப்போ ரீசெண்டாக தமிழ்நாட்டில் நமக்கு அந்த இஷ்யூ வந்து நடந்தது எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்கும். சரிங்களா? ஸோ யார் ஆட்சி அமைக்க போகிறாங்க அப்படிங்கிற, ஜெயலலிதா இறந்ததுக்கப்புறம் யார் வந்து தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க போகிறாங்க அப்படிங்கிற போது ஸோ யாருக்கு மெஜாரிட்டி இருக்கோ அவங்களுக்கு வந்து கவர்னர் வந்து பதவி பிரமாணம் செஞ்சு வைக்க அழைத்திருப்பார். பட் அந்த டைம் பீரியடில் தான் வந்து சசிகலா அந்த இஷ்யூ வந்து நடந்தது எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ வந்து கவர்னர் ஆட்சி தான் இருந்தது. சரிங்களா? ஸோ அவர் என்ன பண்ணியிருந்தாருன்னா யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாதனால அவருடைய ஆட்சி அந்த டைம் பீரியடில் நடந்துட்டு இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் யார் வந்து மெஜாரிட்டி காட்டுறாங்களோ அவங்களுக்கு வந்து பதவி பிரமாணம் செஞ்சு வச்சுருப்பாரு. ஸோ அந்த இதெல்லாம் வந்து ஸ்டேட் எமர்ஜென்சி. சரிங்களா? அடுத்து நிதி நெருக்கடி. ஸோ இது எல்லாமே வந்து பிரசிடென்ட்டோட அதிகாரத்தில் இருக்கக்கூடியது. டைரெக்டாக வந்து கவர்னர் இது பண்ண முடியாது. ஸோ கவர்னர் வந்து அந்த பரிந்துரையை வந்து பிரசிடென்ட் கிட்ட சொல்லுவார். பிரசிடென்ட் ஓகே இது வந்து நீங்கள் வந்து பிரசிடென்ட் ரூலை இம்போஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாருன்னா ஸோ வேற ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ கவர்னர் வந்து அவருக்கு பிரசிடென்ட்டுக்கு வந்து ரிப்போர்ட் பண்ணிடுவார். அடுத்து நிதி நெருக்கடி, ஃபினான்சியல் எமர்ஜென்சி. ஸோ இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா பொருளாதாரத்தில் நெருக்கடி தோன்றினால் அதனை சமாளிப்பதற்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் 360. ஸோ ஃபஸ்ட்டு என்னென்ன ஆர்டிக்கல் பார்த்தோம்? நேஷ்னல் எமர்ஜென்சி அப்படிங்கிறது 352. அடுத்து ஸ்டேட் எமர்ஜென்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 356, 356. ஸோ 4 4 இன்க்ரீஸ் ஆகிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும் ஒவ்வொன்றுக்கும் உள்ள ரிலேஷனு ஆர்டிக்கல். அடுத்து பார்த்தீங்கன்னா 360. சரிங்களா? 352லேருந்து ஸ்டார்ட் ஆகி 352, 356 அண்ட் 360 நிதி நெருக்கடி. சரிங்களா? இந்த ஆர்டர் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து ஃபினான்சியல் எமர்ஜென்சி. ஸோ பொருளாதாரத்தில் நெருக்கடி தோன்றினால் அதனை சமாளிப்பதற்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் 360 வந்து வழி செய்கிறது. இதன்படி நாடு முழுவதும் அல்லது ஏதாவது ஒரு பகுதியிலோ நெருக்கடி நிலைமையை அறிவிக்கிறது. எமர்ஜென்சி பீரியடை வந்து ஸோ இந்தியா ஃபுல்லுக்கும் அனௌன்ஸ் பண்ணலாம், இல்லை ஏதாவது ஒரு ஸ்டேட்டில் எங்கே வேணாலையும் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கான அதிகாரம் வந்து குடியரசுத் தலைவரிடம் இருக்கிறது. அடுத்து துணை குடியரசுத் தலைவர். துணை குடியரசுத் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் 63வது பிரிவு படி. சரிங்களா? குடியரசுத் தலைவர் எந்த பிரிவு படி அப்பாயின்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 53. சரிங்களா? துணை குடியரசுத் தலைவர் வைஸ் பிரசிடென்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் எந்த ஆர்டிகல் எப்படி அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 63. இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ துணை குடியரசுத் தலைவர் யாரால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். ஏன்னா அந்த உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து தான், மாநிலங்களவை உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து தான் வந்து துணை குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுப்பாங்க. அவர் வந்து துணை குடியரசுத் தலைவர் தான் மாநிலங்களவையோட தலைவராகவும் சபாநாயகராகவும் இருப்பார் அப்படின்னு நம்ம பார்த்துருந்தோம் இல்லையா? இவர் நாடாளுமன்ற உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ஸோ இப்போதைய துணை குடியரசுத் தலைவர் யார் அப்படிங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணுங்க. அடுத்து குடியரசு தலைவர் உடல்நலக்குறைவால் தனது கடமைகளை ஆற்ற இயலாத போதும் அல்லது நாட்டில் இல்லாத போதும் குடியரசு துணைத் தலைவர் குடியரசுத் தலைவரின் பணிகளை மேற்கொள்வார். எந்தெந்த சமயத்தில் துணை குடியரசுத் தலைவர் பதவி வகிப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரசிடென்ட் வந்து நாட்டில் இல்லை, உடல்நல குறைவால் தன்னுடைய கடமைகளை செய்ய முடியல அப்படின்னா துணை குடியரசுத் தலைவர் வந்து அவருடைய வேலையை செய்வார். சரிங்களா? குடியரசுத் தலைவர் பதவி விலகினாலும் இல்லது இறப்பு அல்லது குற்றச்சாட்டு மூலம் அவர் வந்து பதவி காலியாகும் போது அவரது பணிகளை எல்லாமே துணை குடியரசுத் தலைவர் செய்வார். அதாவது குடியரசுத் தலைவராவதற்குரிய தகுதிகள் அனைத்தும் துணை குடியரசுத் தலைவராவதற்கு இருக்க வேண்டும். ஸோ குடியரசுத் தலைவருக்கு என்ன எலிஜிபிலிட்டி சொல்லியிருந்தோமோ ஸோ சேம் எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா வந்து துணை குடியரசுத் தலைவருக்கும் பொருந்தும். ஸோ துணை குடியரசுத் தலைவரின் பதவிக்காலம் பார்த்தீங்கன்னா 5 ஆண்டுகள். ஸோ குடியரசு துணைத் தலைவரின் பதவிக்காலம், குடியரசு தலைவர் பதவிக்காலம் காலியாகும் போது அதிகபட்சம் 6 மாதத்திற்குள் குடியரசுத் தலைவர் 6 மாத காலத்திற்கு குடியரசுத் தலைவர் பொறுப்பை வகிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் புதிய பிரசிடென்ட் வந்து எலெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ பிரசிடென்ட் யாருமே இல்லை, அவர் வந்து உடல்நலை குறைவால் இறந்துட்டார், இல்லை பதவி விலகிட்டார், இல்லாட்டி அவரை ரிமூவ் பண்ணிட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் 6 மாதத்து வரைக்கும் துணை குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவர் பொறுப்பில் இருக்கலாம். அதுக்குள்ளே புது பிரசிடெண்ட்டை எலெக்ட் பண்ணுறதுக்கான வேலையை எலெக்ஷன் கமிஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். குடியரசுத் தலைவருக்கு அப்புறம் யார் வந்து பெரிய இடத்துல இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா துணை குடியரசுத் தலைவர். இவருக்கு தனிப்பட்ட பணிகள் அப்படின்ட்டு எதுவுமே இல்லை. இவர் வந்து ராஜ்யசபை, இவருக்குன்னு தனியாக ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி, சில அதிகாரங்கள் அப்படின்னு எதுவும் இல்லை. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இவர் வந்து ராஜ்யசபையின் தலைவராக செயல்படுகிறார். ஸோ அதாவது மாநிலங்களவையின் சபையின் தலைவராக செயல்படுகிறார். அதுக்கப்புறம் பார்த்தபோது குடியரசுத் தலைவர் பதவி விலகினால் அவருடைய பதவியை வந்து மேற்கொள்வார். புதிய குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கிற வரைக்கும் இவர் வந்து டெம்பரவரியாக அந்த பிரசிடென்ட் போஸ்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பார். சரிங்களா? ஸோ அடுத்து பிரதம மந்திரி, அப்புறம் இணையமைச்சர்கள், இவங்கெல்லாம் பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதனுடைய கண்டினியூஷனாக நீதித்துறை, அந்த கான்செப்ட் எல்லாத்துலேயுமே அதில் இருக்கக்கூடிய அதிகாரங்கள், பதவிக்காலம் எல்லாமே வந்து பார்த்தோம்னா ஸோ அது வந்து ஒரு வீடியோஸில் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.